வணக்கம் நண்பர்களே, welcome back to Epic Life. நான் உங்கள் வெற்றி கூட்டாளி. நம்ம வாழ்க்கையை தீர்மானிக்கிற முக்கியமான சில காரணிகள்ல ஒன்று நம்முடைய பழக்க வழக்கங்கள், நம்முடைய ஹேபிட்ஸ். பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இந்த பழக்கங்கள் உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா இது உங்களை ஏழையாகவே வச்சிருக்கும். அது என்னென்ன பழக்கங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ மூலமா நாம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். முதலாவது பழக்கம், உங்களுக்கான பணத்தை கடைசியாக எடுத்துக்கொள்வது. பேயிங் your self first அப்படின்னு ஒரு கான்செப்ட். இந்த கான்செப்டை நீங்க ரிச் டேட் புவர் டேட் புத்தகத்தில் படிச்சிருக்கலாம். And richest man in Babylon அப்படிங்கிற புத்தகத்திலையும் இதே கான்செப்டை சொல்லியிருப்பாங்க. பணத்தை வளர்க்கணும் அப்படின்னா பண வளர்ப்பு அப்படிங்கிற அந்த ஒரு செக்மெண்ட்டை மட்டும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுல மனநிலை, நாலேஜ், ஸ்கில்ஸ், ஹேபிட்ஸ் இந்த நான்கு முக்கியமான தூண்கள் இருக்கு. அடிப்படை அப்படிங்கிறது மனநிலை தான். இதுக்கப்புறம் பணம் சார்ந்த அறிவை நாம வளர்த்துக்கணும். அதுக்கப்புறம் பணத்தை கையாளக்கூடிய திறனை வளர்த்துக்கணும். அதுக்கப்புறம் பணத்தை வளரச் செய்யக்கூடிய பழக்க வழக்கங்களை நாம ஒவ்வொரு நாளும் பின்பற்றணும். நீங்க உங்க வாழ்க்கையில ஏதாவது ஒரு விஷயத்த டெவலப் பண்ணணும் அப்படின்னு நீங்க ரொம்ப சீரியஸா நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த வேலையை நீங்க முதல்ல செய்யணும். இதை இன்னொரு விதத்துல சொல்லணும் அப்படின்னா அந்த வேலையை செய்யறதுக்கான ப்ரையாரிட்டியை, முக்கியத்துவத்தை நீங்க அதிகமா முதல்ல நீங்க அதை கவனிக்கணும். பணத்தை வளர்க்கணும் அப்படின்னு வரும்போது இதே கான்செப்ட் தான். உங்களுடைய வருமானத்துல அது எவ்வளவு சின்னதா இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க அந்த பணத்தை வளர்க்கறதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்ணலாம். உதாரணத்துக்கு அது வந்து ஒரு எஸ்ஐபியா இருக்கலாம், வேற ஏதாவது சேவிங்கா இருக்கலாம், what ever. So அந்த பணத்தை முதல்ல தனியா எடுத்து வச்சிடணும். நான் திரும்பவும் சொல்றேன், அது எவ்வளவு சின்ன அமௌண்டா இருந்தாலும் பரவாயில்ல. நிறைய பேர் இன்னைக்கு சொல்ற ஒரு காரணம் என்ன அப்படின்னா, என்னுடைய வருமானம் செலவுக்கே சரியா இருக்கு, இதுல எங்க போய் நான் சேமிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சேமிச்சா நாங்க பெரிய அளவுல தான் சேமிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதை நிறைய பேர் செய்யாம இருக்காங்க. முதலீடு பண்ணுனா பெரிய அளவுல தான் பண்ண முடியும்னு நினைச்சுக்கிட்டு அதை நிறைய பேர் பண்ணாம இருக்காங்க. இதை ஒரு பழக்கமா நீங்க ஆரம்பிச்சாதான் இந்த பழக்கம் படிப்படியாக அதிகரிச்சு ஒரு கட்டத்துக்கு அப்புறம் நீங்க எதிர்பார்க்கிற விளைவா அது உருவாக்கும். நான் திரும்பவும் இந்த பாயிண்ட்டை சொல்றேன், எவ்வளவு சின்ன அமௌண்டா இருந்தாலும் பரவாயில்ல, சேமிக்கிறதுக்கோ முதலீடு செய்யறதுக்கோ தொடங்குங்க. அது நூறு ரூபாயா இருந்தா கூட ஓகே. பட் நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, அவங்க எதுக்கெல்லாம் பணம் கொடுக்கணுமோ அந்த விஷயத்துக்கெல்லாம் பணத்தை கொடுத்துட்டு என்னென்ன செலவுகள் இருக்கோ அந்த செலவுகளை எல்லாம் முடிச்சுட்டு கடைசியில சேமிப்பு, முதலீடு அப்படிங்கிற விஷயத்தை பத்தி யோசிக்கிறாங்க. இப்படி யோசிக்கிறதுனால தான் நிறைய பேர்கிட்ட பணம் பெரிய அளவுல சேர்றது இல்லை. பணத்தை சேர்க்கணும்னு நினைங்க. எல்லா செலவுகளையும் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் என்கிட்ட போதுமான பணம் இல்லை, இதை எதுக்கு போய் சேமிச்சுட்டு அப்படின்னு சொல்லிட்டு எகைன் திரும்ப நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்களோ அந்த லூப்லயே நீங்க ஓடிக்கிட்டு இருப்பீங்க. உங்களுக்கான பணத்தை நீங்க முதல்ல எடுத்துக்கணும். நிறைய பேர் இந்த பழக்கத்தை ஃபாலோ பண்ணாம இருக்கிறதுனால தான் அவங்க இன்னும் ஏழையாவே இருக்காங்க. இரண்டாவது பழக்கம், மோசமான கடன்களுக்கு பழக்கமாகி விடுதல். இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கிற பெரும்பாலான நபர்களுக்கு உங்களுடைய அக்கவுண்ட் பேலன்ஸ் குறைஞ்ச உடனேயே உங்களுக்கு நிறைய எஸ்எம்எஸ் வந்திருக்கும். என்ன வந்திருக்கும்? உங்களுக்கு நாங்க லோன் கொடுக்கறோம், அதை நீங்க இஎம்ஐல கட்டுனா போதும், கிரெடிட் கார்டு கூட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பேங்க்ல இருந்து, பேங்க் கூட வேணாம் விடுங்க, செல்போன் சர்வீஸ் ப்ரொவைடர் கூட மெசேஜ் பண்றான் இன்னைக்கு. இவங்க எல்லாருமே நம்மளை பத்தின டேட்டாவை வச்சு ரொம்ப ஸ்மார்ட்டா இந்த கேமை பிளே பண்றாங்க. யாருக்கு தேவை அதிகமா இருக்கு, அவங்களோட அக்கௌண்ட் பேலன்ஸ் என்ன, இந்த விஷயத்தையெல்லாம் ஈஸியா டேட்டாவா இன்னைக்கு கலெக்ட் பண்ண முடியுது. Because நம்ம எல்லாருமே டிஜிட்டல் டிரான்சாக்ஷன்ஸ் அதிகமாக பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். நமக்கு தேவை இருக்கும்போது கரெக்டாக இவங்களுக்கு இந்த தேவை இருக்கு அப்படிங்கிற சிக்னல் அவங்களுக்கு போயிருது. அவங்கள டார்கெட் பண்ணி கால் பண்றாங்க, மெசேஜ் பண்றாங்க, வாட்ஸ்அப்ல செய்தி அனுப்புறாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் இந்த கடன்கள்ல மாட்டிக்கிறாங்க. கடன் அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லலாம், ஒரு மோசமான விஷயம்னு சொல்லலாம். நீங்க அதை எப்படி பார்க்குறீங்க, எப்படி பயன்படுத்துறீங்க அப்படிங்கிறத பொறுத்து. நிறைய பேர் ஏழையாவே இருப்பதற்கான காரணம் மோசமான கடன்களுக்கு அவங்க வந்து ஒரு ஹேபிட்டை ஃபார்ம் பண்றது தான் காரணம். நீங்க ஒரு கடன் வாங்குறீங்க, ஓகே, சில எமர்ஜென்சிக்காக நம்ம வாங்குறோம், அதை நம்ம கடன் அடைக்கிறோம், ஓகே, இது வந்து எமர்ஜென்சிக்காக வாங்குற கடன். உருப்படியா நம்ம சில கடன்கள் வாங்குவோம், ஒரு முதலீடு பண்றதுக்காகவோ, ஒரு பிசினஸ் தேவைக்காகவோ, இல்ல என்கிட்ட இப்போ ஒரு பணம் இல்ல, நான் பணம் சம்பாதிக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுது, முதலீடா தேவைப்படுது, அதை நான் வந்து வெளியே கடன் வாங்குறேன், நான் அதை ஏதோ ஒரு வழியில அந்த பணத்தை சம்பாதிச்சு திரும்ப அந்த கடனை அடைச்சிட்றேன். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல கடன்கள். ஆக்சுவலா இது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். பட் இது இல்லாம நான் ஒரு பொருள் வாங்கணும், அதற்கான பணம் இப்ப இல்ல, அந்த பொருள் ரொம்ப தேவைப்படுற பொருளும் இல்ல, அந்த மாதிரியான பொருட்களை இஎம்ஐ கடன்கள் வாங்குறது அப்படிங்கிறது வந்து தவறான கடன் தான். அதே மாதிரி ஈஸியா பணம் கொடுக்குறாங்க, எனக்கு பண நெருக்கடி இருக்கு, அதை சமாளிக்கிறதுக்காக எஸ்எம்எஸ் வந்துச்சு, நான் அதை ஃபாலோ பண்ணி கடன் வாங்குறேன் அப்படிங்கிறதும் தவறான கடன் தான். இந்த மாதிரி மோசமான கடன் பழக்கத்துக்கு கம்ஃபர்டபுளா மாறி போறது. அப்புறம் இந்த ரொட்டேஷன் பண்ணுவாங்க நிறைய பேர். ஒருத்தங்க கிட்ட ஒரு கடன் வாங்கி இருப்பாங்க, அந்த கடன் அடைக்கிறதுக்கு இன்னொருத்தங்க கிட்ட இருந்து கடன் வாங்குவாங்க, அந்த கடன் அடைக்கிறதுக்கு இன்னொருத்தர்கிட்ட ஒரு கடன் அப்படின்னு சொல்லிட்டு மணியை கடனை ரொட்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம கடன் வாங்கி இருக்கிறோமே அப்படிங்கிற அந்த குற்ற உணர்வு கூட இல்லாம குறைஞ்சு போய் இதையெல்லாம் நாம இயல்பா பண்ண ஆரம்பிச்சிருவோம். இது நம்ம ஒரு ஹேபிட் மாதிரி, அன்றாட வாழ்க்கையில நாம செய்யக்கூடிய ஒரு செயல் மாதிரி நினைச்சுக்கிட்டு அதை நாம ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவோம். இந்த பழக்கம் உங்களை ஏழையாவே வைத்திருக்கும். மூன்றாவது பழக்கம், முதலீடு செய்வதை தள்ளி போட்டுக்கொண்டே இருப்பது. நம்ம முதல் பாயிண்ட்லயே பார்த்த விஷயம்தான் இது. முதலீடு செய்யறத எந்த அளவுக்கு நீங்க தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கீங்களோ அந்த அளவுக்கு பண பெருக்கத்தை நீங்க அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்கன்னு அர்த்தம். இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கிற பெரும்பாலான நபர்களுக்கு பணத்தை பெருக்கணுங்கிற எண்ணம் இருக்கும். இதை வந்து ஒரு செடியை, ஒரு பெரிய மரத்தை வளர்க்கிற மாதிரின்னு நினைச்சுக்கோங்க. மரக்கன்றை வாங்கிட்டு வந்து அதை நடுறீங்க, அதுக்கப்புறம் அதுக்கு நீங்க தண்ணி ஊத்துறீங்க, அதை பராமரிக்கிறீங்க. இதை பண்ணுனா தான் அந்த செடி மரமாக பெருசா வளரும். உங்க வீட்டுக்கு முன்னாடி பெருசா ஒரு மரம் இருக்கணும்னு ஆசை, ஆனா மரக்கன்றை நீங்க வாங்கவே இல்லை அப்படின்னா அந்த மரம் முளைக்காது. அதே மாதிரி தான் பணமும். நீங்க முதலீடு செய்வதை தள்ளி போட்டு கொண்டே இருக்கும் வரைக்கும் உங்ககிட்ட பணம் அதிகரிக்காது. நான்காவது பழக்கம், தேவையில்லாத செலவுகளை விழிப்புணர்வு இல்லாமல் செய்து கொண்டே இருப்பது. இதுக்கு நிறைய உதாரணங்களை சொல்லலாம். அன்னெசரி லைஃப் ஸ்டைல் அப்கிரேடேஷன் அப்படின்னு சொல்லலாம். உங்க வாழ்க்கையோட தரத்தை நீங்க உயர்த்தணும் அப்படின்னா அதை வந்து ஒரு கார் வாங்குறதன் மூலமாகவோ பைக் வாங்குறதன் மூலமாகவோ உயர்த்த முடியாது. வெளியிருந்து பார்க்குறவங்க நீங்க வந்து வசதியா இருக்கீங்க அப்படின்னு வேணா நினைக்கலாம். ஆனா உண்மையாகவே நீங்க அந்த மாதிரியான செலவுகள் செய்யறதுனால உங்களுடைய வாழ்க்கை தரம் உயர போறது கிடையாது. அதிகமான செலவுகளை தான் நீங்க அங்க செய்வீங்க. மர்ஃபியோட விதியை எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுடைய வருமானம் உயர உயர உங்களுடைய வருமானத்துக்கு வேட்டு வைக்கக்கூடிய செலவுகளும் உயர்ந்து கொண்டே இருக்கும். இந்த மர்ஃபி விதியை நீங்க முறியடிச்சிட்டீங்க அப்படின்னா உங்ககிட்ட நிறைய பணம் தங்க ஆரம்பிச்சிடும். அடுத்தது, கண்டுகொள்ளப்படாத செலவுகள் நிறைய இருக்கும். உதாரணத்துக்கு நிறைய பேர் நிறைய விஷயத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி இருப்பாங்க. இல்ல வேற ஏதாவது இந்த மாதிரி ஒரு வருட வருடத்திலோ மாதம் மாதம் ஒரு குறிப்பிட்ட தொகை போற மாதிரி நிறைய விஷயத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பாங்க. அல்லது பணம் கட்டுற மாதிரியான ஏதாவது ஒரு சின்ன சின்ன ஸ்கீம்ல வந்து ஜாயின் பண்ணியிருப்பாங்க. அது அவங்களுக்கு மறந்துடும். திடீர்னு அந்த டைம் வரும்போது அந்த பணத்தை நீங்க கட்டணும் அப்படிங்கிற நோட்டிபிகேஷன் வரும். அந்த டைம்ல நமக்கு எக்கச்சக்கமான கமிட்மெண்ட்ஸ் இருக்கும். இதுக்கெல்லாம் தயாராக இல்லாமல் இந்த டைம்ல இது வரப்போகுது, இந்த டைம்ல இவ்வளவு பணம் கட்டணும், இது அவசியம்தான் அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு இருக்குன்னா ஓகே. ஆனா இந்த விழிப்புணர்வே இல்லாம நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பணத்தை செலவழிக்கிற மாதிரியான ஹேபிட்ஸ், செலவழிக்கிற மாதிரியான சப்ஸ்கிரிப்ஷன் மாடல்ஸ் அல்லது ஸ்கீம்ஸ் இதெல்லாம் நம்ம வச்சிருக்கோம் அப்படின்னா அது நம்ம கிட்ட இருக்கிற பணத்தை கரைச்சிக்கிட்டே இருக்கும். ஐந்தாவது பழக்கம், பணம் குறித்து அக்கறை இல்லாமல் இருப்பது. சீரியஸா உங்களுடைய லைஃப்ல பணம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் அப்படின்னா அதை நீங்க முக்கியமா நினைக்கணும். ஐ மீன், நிறைய பேருக்கு பண நெருக்கடி இருக்கும்போது மட்டும்தான் பணம் வேணும், பணம் வேணும், பணம் வேணும் அப்படிங்கிற எண்ணம் மைண்டுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு நெருக்கடி இல்லாமல் இருக்கும்போது கூட எப்போ நீங்க பணத்தை பத்தி நினைக்கிறீங்களோ அப்பதான் நீங்க பணம் ரிலேட்டடா சீரியஸா இருக்கீங்கன்னு அர்த்தம். ஸோ நீங்க உண்மையாவே சீரியஸா இருக்கீங்க அப்படின்னா பணம் சம்பாதிக்கிறது குறித்தும் உங்களுடைய வருமானத்தை அதிகப்படுத்துறது குறித்தும் முதலீடு செய்வது குறித்தும் சேமிப்பு செய்வது குறித்தும் நீங்க வந்து இதெல்லாம் முக்கியம் அப்படின்னு நீங்க முதல்ல நினைக்கணும். அந்த எண்ணம் நம்ம மனசுல எழணும். இது சார்ந்த அறிவுகளை நாம தேடி தேடி கத்துக்கணும், அதை நாம பின்பற்றணும். இவ்வளவுதான். இது ரொம்ப காம்ப்ளிகேட்டடான விஷயம்னு எதுவுமே கிடையாது. பட் உண்மையாவே நமக்கு பண தேவை ஏற்படும் போது மட்டும்தான் நிறைய பேர் பணத்தை தேடுறாங்க. நீங்க பணத்தை டிஃபால்ட்டாவே தேடக்கூடிய ஒரு நபராக நீங்க மாறினா மட்டும்தான் உண்மையாகவே உங்ககிட்ட பணம் சேரும். நீங்க அலட்சியம் காட்டுற எந்த விஷயமும் உங்க வாழ்க்கையில அதிகரிக்காது. நண்பர்களே, I hope இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல வேல்யூ ஆட் பண்ணியிருக்கும் அப்படின்னு நம்புறேன். அடுத்த வீடியோ பதிவுல மேலும் ஒரு பயனுள்ள தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.